கான் சாஹிப் அப்படின்னு ஒரு பாட்டெல்லாம் கூட நம்ம கேட்டிருப்போம். கான் சாஹிப்னு சொல்லிட்டு சீனி முகமது அப்படின்னு நினைக்கிற ஒரு பேர் அந்த பாடகர். அவர் ஒரு பாட்டு பாடுவார். கான் சாஹிப்னு சொல்லி ஒரு பாட்டு ஒன்று பாடியிருப்பார், நீங்கள்லாம் கேட்டிருப்பீங்க அநேகமா. அந்த கான் சாஹிப் இவர் யாருன்னு சொன்னா, இவர் பேர் யூசுப் கான் அப்படின்னு இருக்கு. நெல்லூர் சுபேதார் அப்படின்னு இன்னொரு பேர் அவருக்கு இருக்கு. முகமது யூசுப் அப்படின்னு அவருக்கு ஒரு பேர் இருக்கு. கும்மந்தான் அப்படின்னு அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு. கம்மந்தான் சாஹிப் என்று சொல்லி அவருக்கு இன்னொரு பேர் இருக்கிறது. இப்படி பல்வேறு பெயர்களிலே இருந்த அந்த கான் சாஹிப் அவர் ஆங்கிலேயருடைய கொடியை ஆங்கிலேயனுக்கு முன்னாலேயே அதை எடுத்து என்ன செஞ்சாருன்னு சொன்னா, அந்த பீரங்கினுடைய வாயில வைத்து சுட்டு பொசுக்கி, உன்னுடைய கொடியை இங்கே ஏற்றுவதற்கு உன்னால் முடியாது, நாங்கள் உயிரோடு இருக்கிற வரை, நாங்கள் உயிரோடு இருக்கிற வரை உன்னால் இங்கே இந்த கொடியை இங்கே நாட்ட முடியாது, இங்கே எங்களுடைய தேசத்தினுடைய கொடிதான் பறக்கும் என்று சொல்லி அந்த பீரங்கி வாயிலே வைத்து சுட்டு பொசுக்கியவர் அன்பிற்கினியவர்களே கான் சாஹிப் என்று சொல்லப்படக்கூடிய இஸ்லாமியர். கடைசியில் அவர் எப்படி காட்டி கொடுக்கப்பட்டு தான் கொல்லப்பட்டார். தொழுகை நடத்தி கொண்டிருக்கிறார். தொழுகை நடத்தி கொண்டிருக்கிற நேரத்திலே காட்டி கொடுக்கப்பட்டார். காட்டி கொடுக்கப்பட்டு என்ன செஞ்சா, பிடித்து கொண்டு போய் தூக்கிலிடப்பட்டார்கள். தூக்கில் தொங்கியாச்சு, முடிஞ்சு போச்சு. தூக்குல தொங்கன பிற்பாடும் அவனுக்கு மனசு ஆறல ஆங்கிலேயனுக்கு, இப்படியே விட்டா எந்திரிச்சு வந்துருவாருன்னு சொல்லி கண்டம் துண்டமாக வெட்டுகிறான். கண்டம் துண்டமாக வெட்டுகிறான். தலையை வெட்டி மதுரைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சம்மட்டிபுரம் என்று சொல்லப்படக்கூடிய, இன்னைக்கு மதுரைக்கு அருகாமையிலே அது நினைவாக இருக்கிறது, சம்மட்டிபுரத்திலே கொண்டு வந்து கான் சாஹிப்புடைய தலையை என்ன செஞ்சான்னு சொன்னா அடக்க ஸ்தலம் பண்ணுனா. உடம்ப கொண்டு போய் வேற ஒரு இடத்துல வச்சான், உறுப்புகளை அங்கங்க வச்சான். அன்பிற்கினியவர்களே, அப்படிப்பட்டவர்கள் கான் சாஹிப் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் இஸ்லாத்திற்காக இந்த மட்டுமல்லாது இந்த தேசத்தின் விடுதலைக்காக வேண்டும் போராடியவர்களிலே அவர்களும் ஒருவர்கள். ஆனால் இன்னைக்கு வரலாறை நாம மறந்துட்டு இருக்கிறோம் அன்பிற்கினியவர்களே. நாம் மறந்தால் நாம் மறக்கடிக்கப்படுவோம் என்பதை நம்முடைய மனசிலே உறுதியாக நிறுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும்.